சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு? ஆட்சி யாருக்காக இருக்கு? ஆனால் இன்னைக்கு நான் காவல்துறைக்கு எச்சரிக்கிறேன், நாளைக்கு காலையிலிருந்து உங்களை வீதியில மட்டும்தான் நாங்க வச்சிருக்கோம். நீங்க ஓடிட்டே தான் இருக்கு. உங்களுடைய சீருடைக்கு மரியாதை கொடுத்து உங்கள்கிட்ட நியாயமான முறையில் நாங்க டைம் கேட்போம். நீங்க கட்சிக்காரங்க ஆறு பேர்த்த கைது பண்ணி பனிரெண்டு செக்ஷன் போட்டு உள்ள வச்சிருக்கீங்க. எதுக்கு ஆட்சியை எது கைது பண்ணீங்க? குப்பையை கொண்டு வந்து ஏன் கொட்டுறீங்க? அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணது கைது. இன்னைக்கு திருப்பூர்ல இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சியினுடைய மேயர் மாநகராட்சிக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய குப்பையை எவ்வளவு பெரிய ஊழல் எல்லாத்துக்குமே
போராட்டம் மக்கள்கிட்ட பேசணும்னா
ஐநூத்தி எழுபது
போன டைம் கேட்ட பொழுது
அதுக்கு டிரான்ஸ்போர்ட்காரங்கிட்ட கமிஷன். எம்சிசி இருபத்தி எட்டு மிஷின் இருக்குதுங்க.
அது யார் ஆடியோ?
போன டைம் கேட்ட பொழுது காவல்துறை அனுமதி கொடுத்து நான் வரலீங்க.
இருபத்தி மூணு எம்சிசி குப்பை மறுசுழற்சி மையம் இருபத்தி மூணு மிஷின் வேலை செய்யல.
ஐயோ ஹரி,
ஆனா இந்த டைம் மறுபடியும் நாம கேட்டோம், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், மக்களோடு இருக்கணும், அனுமதி கொடுங்க.
மேயருக்கு அஞ்சு வேலை செய்யல. இங்க உருவாகக்கூடிய எல்லா குப்பையும் எவ்வளவு குப்பை நிறைய சேருதோ அவ்வளவு கமிஷன். குப்பை நிறைய சேர்ந்தா வண்டி வாடகை குப்பை நிறைய சேர்ந்தா தான் டன்னேஜ் அதிகம்.
அனுமதி மறுத்தது மட்டுமல்ல, ஒரு ஒரு இடத்துலயும் போய் அவங்க கைது பண்றது. உதாரணத்துக்கு என்னைய கோயம்புத்தூர்
குப்பை நிறைய சேர்ந்தா தான் வண்டி கிலோமீட்டர்
மைக் இல்லைண்ணா.
வீட்டுல வீட்டு சிறையில வைக்கிற வண்டியும் வந்துச்சு.
அதிகம். அதனால் குப்பைய கமிஷனுக்காகவே அதிகமா இங்க சேர்ப்பது, எந்த இடத்துல கூட குப்பைய மறுசுழற்சி செய்வது கிடையாது.
என்னுடைய அப்பா கேஎம்சிஹெச்ல இருக்கிறாங்க, அட்மிட் ஆயிருக்கிறார். அவரை பார்க்க போனேன், அங்கேயும் காவல்துறை வருது. அங்கிருந்து இங்க வந்து உங்களை பார்த்தே ஆக வேண்டும் என்று வந்திருக்கிறேன்.
கிராமத்துல போய் கொட்டுறது, அங்க மக்களுக்கு கேன்சர்ல இருந்து ஒரு ஒரு நாய் எங்க வரும்.
காரணம்,
அதனால் நாம் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், அரசுடைய முகமூடியை கிழிச்சு மக்கள் முன்னாடி வைக்கலாம்.
கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல காலேஜ் பொண்ணை ரேப் பண்ணா ஆறு மணி நேரம் கழிச்சு பிடிப்பானுங்க.
இதுக்கு நிரந்தர தீர்வு இன்னைக்கு எப்படி மக்கள் போராட்டம் நிரந்தர தீர்வு தேர்தல் என்பதை மறந்துடாது.
ஆனா மக்கள் பேசினா
ஆனா நாளையிலிருந்து நாம் செய்ய வேண்டிய வேலை,
எனக்கு இவ்வளவு பேசுறாங்களே, இந்தியா
மக்கள் வாழக்கூடிய நகரம் பெரும் நகரத்துக்கு போக்குவரத்து சர்வே பண்ணாங்க.
சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு? ஆட்சி யாருக்காக இருக்கிறது?
இந்தியாவிலேயே பத்து லட்சம்
அதனால இன்னைக்கு நான் காவல்துறைக்கு எச்சரிக்கிறேன், நாளைக்கு காலையிலிருந்து உங்களை வீதியில மட்டும்தான் நாங்க வச்சிருப்போம். நீங்க ஓடிக்கிட்டே தான் இருப்பீங்க. முறையில உங்களுடைய சீருடைக்கு மரியாதை கொடுத்து உங்கள்கிட்ட நியாயமான முறையில நாங்க டைம் கேட்போம். நீங்க கட்சிக்காரங்க ஆறு பேர்த்த கைது பண்ணி பனிரெண்டு செக்ஷன் போட்டு உள்ள வச்சிருக்கிறீங்க. எதுக்கு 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 எது கைது பண்ணீங்க? குப்பையை கொண்டு வந்து ஏன் கொட்டுறீங்க? அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணது கைது. இன்னைக்கு திருப்பூர்ல இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சியினுடைய மேயர் திரு தினேஷ்குமார் எவ்வளவு பெரிய ஊழல் பெருச்சாலும் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு தொடப்பக்கட்டை ஐம்பது ரூபா தொடப்பக்கட்டையை நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க.
இங்க ஊழல் செய்வதற்காகவே இந்த குப்பைய எங்கேயுமே சுத்திகரிக்காம ஐநூத்தி எழுபது டன் குப்பை எடுத்து அதுக்கு டிரான்ஸ்போர்ட் காரங்கிட்ட கமிஷன். எம்சிசி இருபத்தி எட்டு மிஷின் இருக்குது இங்க. இருபத்தி மூணு எம்சிசி குப்பை மறுசுழற்சி மையம் இருபத்தி மூணு மிஷின் வேலை செய்யல, பேருக்கு அஞ்சு வேலை செய்யுது. இங்க உருவாகக்கூடிய எல்லா குப்பையும் எவ்வளவு குப்பை நிறைய சேருதோ அவ்வளவு கமிஷன். குப்பை நிறைய சேர்ந்தா தான் வண்டி வாடகை அதிகம், குப்பை நிறைய சேர்ந்தா தான் டன்னேஜ் அதிகம், குப்பை நிறைய சேர்ந்தா தான் வண்டி கிலோமீட்டர் அதிகம். அதனால குப்பைய கமிஷனுக்காகவே அதிகமா இங்க சேர்ப்பது. எந்த இடத்திலும் கூட குப்பைய மறுசுழற்சி செய்வது கிடையாது. கிராமத்துல போய் கொட்டுறது, அங்க மக்களுக்கு கேன்சர்ல இருந்து ஒரு ஒரு நாய் இங்க வரும். அதனால் நாம் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், அரசனுடைய முகமூடியை கிழிச்சு மக்கள் முன்னாடி வைக்கலாம். இதுக்கு நிரந்தர தீர்வு இன்னைக்கு எப்படி மக்கள் எவ்வளவு கோபமா இருக்கிறீங்களோ, நிரந்தர தீர்வு தேர்தல் என்பதை மறந்துடாதீங்க. ஆனா நாளையிலிருந்து நாம் செய்ய வேண்டிய வேலையை
இன்னைக்கு இவ்வளவு பேசுறாங்களே, இந்தியால
பத்து லட்சம் மக்கள் வாழக்கூடிய நகரம், பெரும் நகரத்துக்கு ஸ்வச்ச பாரத் சர்வே பண்ணாங்க. இந்தியாவிலேயே பத்து லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல கடைசி நகரம் மதுரை, இருபத்தி எட்டாவது நகரம் கோயம்புத்தூர், முப்பத்தி எட்டாவது நகரம் சென்னை. அதாவது இதெல்லாம் அசுத்தத்துல. மூணு லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல தொண்ணூத்தஞ்சு நகரம் எடுத்தாங்க. தொண்ணூத்தி நாலாவது நகரம் ஈரோடு, எழுபத்தி ஏழாவது நகரம் திருப்பூர். இதெல்லாம் இந்தியா முழுவதுமே ஸ்வச்ச பாரத்ல. ஆனா இங்கிருந்த திமுக அரசியல்வாதி நார்த் இந்தியனை பார்த்து வடக்கே வடக்கம்பா இண்டோர் முதல் ரேங்க் வாங்கிட்டு இருக்கிறாங்க. குப்பையை சுத்தகரம் பண்றதுல முதல் ரேங்க் வாங்குறாங்க. நார்த் இந்தியான்னு யாரை கொச்சப்படுத்துறோமோ அவங்க எல்லாம் அவங்க ஊரை சுத்தமா வச்சிருக்கிறோம். யார் வளர்ந்து விட்டோம் என்று சொல்கின்றோமோ நம்முடைய ஊட்ட ஊரை குப்பை காடுகளாக மாற்றி இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கமிஷனுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம நியாயமான முறையில நேர்மையான முறையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக அனுமதி கேட்டோம். இடுவாய் கிராமத்துக்கு போயிருக்கணும். கிராமத்துக்கு போற நோட்ட ரோட்டை மறிச்சிட்டாங்க. எங்க போறது? திருப்பூர் நகராட்சி இங்க வந்து மாநகராட்சி எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று இங்க வந்திருக்கிறோம். திருப்பூருக்குள்ள யாரையும் விடல. அதனால் நாளையிலிருந்து காவல்துறையை எப்படி வேலை வாங்கணுமோ அந்த வேலையை நாம செய்வோம். ஏன்னா நம்மை பொறுத்தவரை பெரும் மதிப்பு இருக்கக்கூடியவர்கள் நாம. பெண்கள் பாதுகாப்புக்கு, குழந்தைகள் பாதுகாப்புக்கு காவல்துறை இருக்கணும்னு நினைக்கிறோம். வெறும் ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்துக்கு பின்னாடி பின்னாடி சுத்துறதுல நமக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா இன்னைக்கு காவல்துறையில நம்ம கேட்டது ஒரே ஒரு அனுமதி, ஒரே ஒரு அனுமதி கேட்டோம். அவங்க சொல்ற இடத்துல சொல்ற நேரத்துல நீங்க என்ன கண்டிஷன் போடுறீங்களோ நம்ம செய்யறோம். அவங்க போட்ட கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டோம். அப்படி இருந்தும் அனுமதி கொடுக்கல. இதை பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதுதான் ஜனநாயகம். நான் நான் என்ன தப்பு பண்ணேன்? இங்க இருக்கக்கூடிய மக்களோட நிற்பதற்காக வந்தா கோயம்புத்தூர்ல எது கைது பண்ண வர்றீங்க? தந்தையை ஹாஸ்பிட்டல்ல பார்க்க போனா ஹாஸ்பிட்டல் எது கைது பண்ண வர்றீங்க?
ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்கள் இவங்க ஜனநாயக முறையில் ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தா இவங்களை எதுக்கு கைது பண்றீங்க? அப்ப இந்த ஊர்ல சட்டம் ஒழுங்கு இருக்கா, நியாயம் இருக்கா? ஒப்புக்கு சப்பானியா காலேஜ் பொண்ணுங்களை ரேப் பண்றவன் எல்லாம் தைரியமா சுத்திக்கிட்டு இருக்கிறான். பெண்கள் மீது கை பண்ண கைது பண்றவன் கை வைக்கிறவன் தைரியமா சுத்திக்கிட்டு இருக்கான். யாருக்குமே கைது கிடையாது. ஆனா நேர்மையா நாணயமா மக்களுக்காக குரல் கொடுத்த யாராச்சும் அப்பாவி வந்தா கை வைக்கிறீங்கன்னா இங்க ஜனநாயகம் இருக்கா, ஜனநாயகம் இல்லையா? இங்க ஆட்சியாளர்கள் மக்களுக்காக இருக்கிறாங்களா, இல்ல ஒரு குடும்பத்துக்காக இருக்கிறாங்களா? இல்ல திருப்பூர் மேயர் ஊழல் செய்யறதுக்காக மட்டும்தான் உட்கார்ந்து இருக்காரா? இல்ல கிராமத்து மக்கள் அவங்களுடைய சுகாதாரம், அவங்க குடிக்கிற தண்ணி, அவங்க வாழ்க்கக்கூடிய வாழக்கூடிய விதம் அதையும் பார்க்கறதுக்காக இருக்கிறாங்களா? அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு இவங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கு. நான் மறுபடியும் ஆர்ப்பாட்டம் செய்யத்தான் போறோம். அது வீடு வீட்டுக்கு ஆர்ப்பாட்டம் இருக்கும். மாநகராட்சி ஆளுகின்ற திராவிட முன்னேற முன்னேற்ற கழக கவுன்சிலர் கூட்டணி கட்சி அவங்க வீடு முன்னாடி இருக்கும். நாமளே குப்பலாரியை கொண்டு வந்து தினேஷ் அவங்க வீட்டு முன்னாடி கூட நாமளே கூட கொட்டுவோம். நாளையிலிருந்து நாளையிலிருந்து தினமும் புதுசு புதுசா நடக்கும். அதுக்கு பொறுப்பு நான் ஏத்துக்கிறேன்.
டக்குன்னு டெலிட் பண்ணி அங்க ஃப்ரேம் வைங்க.
காவல்துறைக்கு இந்த பாடத்தை புகட்டணும். காரணம், ஜனநாயகம் நல்லா இருக்கணும்னா காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியணும், அரசு கொடுக்கக்கூடிய தவறான ஒரு ஆர்டரை ஃபாலோ பண்ணக்கூடாது. அதுதான் மக்களாட்சி. ஆனா அரசு கொடுக்கக்கூடிய தவறான ஆர்டரையும் ஃபாலோ பண்றாங்க. நாளையிலிருந்து நாம் யார் என்பதை அவர்களுக்கு காட்டுவோம். காவல்துறையை நீங்கள் எதிர்த்து யாரும் கோஷப்பட வேண்டாம். நம்மளுடைய சட்டம் காவல்துறையோட கிடையாது. ஆனா காவல்துறை செஞ்ச தவறுக்கு நாளையிலிருந்து நாமளும் சடுகுடு ஆட்டம் ஆடலாம், திருடன் போலீஸ் விளையாட்டு விளையாடலாம். ஒரு முறை உணர்ந்து கொண்டால் அவங்க வீதியிலேயே தான் மக்களுக்காக நம்முடைய குரல், நம்முடைய ஆர்ப்பாட்டம் எப்பொழுதுமே தொடரும். அதனால நீங்க எல்லாரும் இந்த நேரத்துல அமைதியாக பொறுமையா இருங்க. நிச்சயமா இது மாதிரி மக்களுக்கு கோபம் மோசமான அவங்க செய்யக்கூடிய அதிகாரம் குடும்பாட்சியார் நடத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம். பொறுமையா இருங்க.
லோகோ எதுக்கும் வேண்டாமா? அவன் எங்க பாலாஜி?
ஏய் ராமசாமி, ஏய் ராமசாமி, லோகா வாங்க. ஏய் லோகா வாங்கடா. டேய் டேய் இங்க
நான் கொஞ்சம் தள்ளா.
நிரந்தர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை ஒரு மாநகராட்சிக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய குப்பையை பக்கத்து கிராமத்துக்கு எங்க தம்பி கேட்டோம்னா அவங்களை கைது பண்ணி ஜனநாயக முறையில நம்ம போராடுறோம், மக்கள்கிட்ட பேசணும்னா அதுக்கும் அனுமதி இல்லை. போன டைம் கேட்ட பொழுது
அது யார் ஆடியோ?
போன டைம் கேட்ட பொழுது காவல்துறை அனுமதி கொடுத்து நான் வரலீங்க.
ஐயோ ஹரி,
ஆனா இந்த டைம் மறுபடியும் நம்ம கேட்டோம், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், மக்களோடு இருக்கணும், அனுமதி கொடுங்க. அனுமதி மறுத்தது மட்டுமல்ல, ஒரு ஒரு இடத்துலையும் போய் அவங்க வீட்டுல கைது பண்றது. உதாரணத்துக்கு என்னைய கோயம்புத்தூர் வீட்டுல வீட்டு சிறை வைக்கிற ஒரு டீம் வந்துச்சு.
நம்ம மைக் இல்லைண்ணா.
என்னுடைய அப்பா கேஎம்சிஎச்ல இருக்கிறாங்க, அட்மிட் ஆயிருக்கிறார். அவரை பார்க்க போனேன், அங்கேயும் காவல்துறை வருது. அங்கிருந்து இங்க வந்து உங்களை பார்த்தே ஆக வேண்டும் என்று வந்திருக்கிறேன். காரணம், கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல காலேஜ் பொண்ணை ரேப் பண்ணா ஆறு மணி நேரம் கழிச்சு பிடிப்பாங்க. ஆனா மக்களுக்கு இங்க பேசினா வீட்டுலயே வந்து சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு? ஆட்சி யாருக்காக இருக்கிறது? ஆனால் இன்னைக்கு நான் காவல்துறைக்கு எச்சரிக்கிறேன், நாளைக்கு காலையிலிருந்து உங்களை வீதியில மட்டும்தான் நாங்க வச்சிருக்கோம். நீங்க ஓடிக்கிட்டே தான் இருக்கு. உங்களுடைய சீருடைக்கு மரியாதை கொடுத்து உங்கள்கிட்ட நியாயமான முறையில் நாங்க டைம் கேட்போம்.
மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இரண்டு மூன்று விஷயங்களை உங்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
நீங்க கட்சிக்காரங்க ஆறு பேர்த்த கைது பண்ணி பனிரெண்டு செக்ஷன் போட்டு உள்ள வச்சிருக்கீங்க.
முதல்ல நம்முடைய இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய டிஜிபி அவர்களுக்கு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்.
எதுக்கு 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 எது கைது பண்ணீங்க? குப்பையை கொண்டு வந்து ஏன் கொட்டுறீங்க? அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணது கைது. இன்னைக்கு திருப்பூர்ல இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சியினுடைய மேயர் திரு தினேஷ்குமார் எவ்வளவு பெரிய ஊழல் பிரிச்சாலும் உங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
அந்த கடிதத்தினுடைய ஒரு பகுதி மக்கள் மன்றத்தில் இருக்கு. அந்த கடிதத்தோடு கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி இரண்டு பக்கம் அதற்கான ஆதாரங்களையும் அளித்திருக்கிறார்.
ஒரு தொடப்பக்கட்டை ஐம்பது ரூபாய் தொடப்பக்கட்டையை நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க.
எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல், எயிட் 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 எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர்வளங்கள் துறையில அமைச்சர் கே என் நேரு அவர்களுடைய துறையில நடந்திருப்பதாக இடி அவர்கள் ஆதாரபூர்வமாக தமிழ்நாட்டினுடைய டிஜிபி அவர்களுக்கு கடிதம் அளித்து அதுல ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்ய சொல்லி கேட்டிருக்கிறார்.
இங்க ஊழல் செய்வதற்காகவே இந்த குப்பைய எங்கேயுமே சுத்திகரிக்காம ஐநூத்தி எழுபது டன் குப்பை எடுத்து அதுக்கு டிரான்ஸ்போர்ட் காரங்கிட்ட கமிஷன். எம்சிசி இருபத்தி எட்டு மிஷின் இருக்குது இங்க. இருபத்தி மூணு எம்சிசி குப்பை மறுசுழற்சி மையம் இருபத்தி மூணு மிஷின் வேலை செய்யல, பேருக்கு அஞ்சு வேலை செய்யுது.
நமக்கு தெரியும், இந்த prevention of money laundering act P M L A section அறுபத்தி ஆறு இடிக்கு வந்து ஒரு தகவல் கிடைக்கிறது, வேறொரு கேஸ்ல சோதனை பண்றாங்க, அந்த கேஸ்ல இன்னொரு ஆதாரம் கிடைக்குதுன்னா செக்ஷன் அறுபத்தி ஆறின் படி அந்த சம்பந்தப்பட்ட ஏஜென்சிக்கு அந்த ஆதாரத்தை கொடுக்க வேண்டியது இடியினுடைய கடமை.
இங்க உருவாகக்கூடிய எல்லா குப்பையும் எவ்வளவு குப்பை நிறைய சேருதோ அவ்வளவு கமிஷன். குப்பை நிறைய சேர்ந்தா தான் வண்டி வாடகை அதிகம், குப்பை நிறைய சேர்ந்தா தான் டன்னேஜ் அதிகம், குப்பை நிறைய சேர்ந்தா தான் வண்டி கிலோமீட்டர் அதிகம். அதனால் குப்பைய கமிஷனுக்காகவே அதிகமா இங்க சேர்ப்பது.
இந்த ட்ரூ வேல்யூ ஹோம் சம்பந்தப்பட்ட ஒரு சிபிஐ வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திரு கே என் நேரு அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட அவருடைய தம்பி K N Ravichandran, K N Manivannan அவர்களுடைய இல்லத்துல வேறு வேறு பகுதியில நடத்தப்பட்ட ரைடுல கிடைத்து கிடைக்கப்பட்ட ஆதாரங்கள்.
எந்த இடத்திலும் கூட குப்பைய மறுசுழற்சி செய்வது கிடையாது. கிராமத்துல போய் கொட்டுறது, அங்க மக்களுக்கு கேன்சர்ல இருந்து ஒரு ஒரு நாய் அங்க வரும். ஆனால் நாம் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், அரசனுடைய முகமூடியை கிழிச்சு மக்கள் முன்னாடி வைக்கலாம்.
இவங்க junior engineer, assistant engineer, town planning officer, sanitary inspector உட்பட இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு போஸ்டிங், அதுல ரெண்டு லட்சம் பேர் எழுதுறாங்க.
இதுக்கு நிரந்தர தீர்வு இன்னைக்கு எப்படி மக்கள் எவ்வளவு கோபமா இருக்கிறீங்களோ, நிரந்தர தீர்வு தேர்தல் என்பதை மறந்துடாதீங்க. ஆனா நாளையிலிருந்து நாம் செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு இவ்வளவு பேசுறாங்களே, இந்தியால பத்து லட்சம் மக்கள் வாழக்கூடிய நகரம், பெரும் நகரத்துக்கு ஸ்வச் பாரத் சர்வே பண்ணாங்க.
அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பரீட்சை நடத்துறாங்க. அதுல எப்படியெல்லாம் ஊழல் செய்திருக்கின்றார்கள், குறிப்பாக நூத்தி ஐம்பது கடைசி அந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவங்கல்ல நூத்தி ஐம்பது பேர் நேரடியான ப்ரூஃப வந்து இடி அளிக்கிறாங்க.
இந்தியாலேயே பத்து லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல கடைசி நகரம் மதுரை, இருபத்தி எட்டாவது நகரம் கோயம்புத்தூர், முப்பத்தி எட்டாவது நகரம் சென்னை.
வாட்ஸ்அப்ல எப்படி கம்யூனிகேட் பண்றாங்க, பணம் யாருகிட்ட கொடுத்தாங்க, அபிஷியலா அண்ணா பல்கலைக்கழகம் ரிசல்ட் டிக்ளேர் பண்றதுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு கே என் நேருனுடைய சகோதரர் அவரு கையில, கே கே என் ரவிச்சந்திரன் அவருடைய கையில வாட்ஸ்அப்ல அந்த முழு லிஸ்ட் இருக்கு.
அதாவது இதெல்லாம் அசுத்தத்துல மூணு லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல தொண்ணூத்தஞ்சு நகரம் எடுத்தாங்க. தொண்ணூத்தி நாலாவது நகரம் ஈரோடு, எழுபத்தி ஏழாவது நகரம் திருப்பூர். இதெல்லாம் இந்தியா முழுவதுமே ஸ்வச்ச பாரத்ல. ஆனா இங்கிருந்த திமுக அரசியல்வாதி நார்த் இந்தியனை பார்த்து வடக்கே வடக்கம்மா இண்டோர் முதல் ரேங்க் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
பிரிலிமினரி பரீட்சையில பாஸ் ஆகாத ஒருத்தர் ஒரு புரோக்கர் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி ஃபைனல் லிஸ்ட்ல பேரை சேர்த்துறாங்க.
குப்பையை சுத்தகரம் பண்றதுல முதல் ரேங்க் வாங்குறாங்க.
இது போன்ற பல ஆதாரங்கள்ல இருநூத்தி முப்பத்தி இரண்டு பக்கம் அதை திரட்டி சேகரிச்சு செக்ஷன் அறுபத்தி ஆறு பிஎம்எல்ஏ ஆக்ட் அடிப்படையில தமிழ்நாட்டினுடைய டிஜிபிக்கு அளித்து இதுவரை ஒரு பேச்சு மூச்சு இல்லை.
நார்த் இந்தியான்னு யாரை கொச்சப்படுத்துறோமோ அவங்க எல்லாம் அவங்க ஊரை சுத்தமா வச்சிருக்கிறோம். யார் வளர்ந்து விட்டோம் என்று சொல்கின்றோமோ நம்முடைய ஊட்ட ஊரை குப்பை காடுகளாக மாற்றி இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கமிஷனுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இதுல ரெண்டு லட்சம் பேர் எழுதியிருக்கிறாங்க. செலக்ட் ஆனவங்க ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு.
ஆனால் அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம நியாயமான முறையில நேர்மையான முறையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக அனுமதி கேட்டோம்.
அப்ப என்னங்க அர்த்தம்? கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் பேர் செலக்ட் ஆகல.
இடுவாய் கிராமத்துக்கு போயிருக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் குடும்பங்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க.
கிராமத்துக்கு போற நோட்ட ரோட்டை மறிச்சிட்டாங்க.
மீடியா நண்பர்களை, தமிழக அரசை வேற நியாயமான முறையில தேர்ந்தெடுக்காம இருபத்தி அஞ்சு லட்சத்திலிருந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வரை
எங்க போறது? திருப்பூர் நகராட்சி இங்க வந்து மாநகராட்சி எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று இங்க வந்திருக்கிறோம். திருப்பூருக்குள்ள யாரையும் விடல.
அதனால் நாளையிலிருந்து காவல்துறையை எப்படி வேலை வாங்கணுமோ அந்த வேலையை நாம செய்யணும்.
பணம் வாங்கி வேறு வேறு இடத்துல புரோக்கர் மூலமாக அதை நிறைய அக்கவுண்ட் மூலமாக மணி லாண்டரிங் பண்ணிருக்காங்க.
ஏன்னா நம்மை பொறுத்தவரை கொடுக்கக்கூடியவர்கள் நாம.
இத்தனையும் வந்து வேறு மாநிலமா இருந்தா இந்நாள் அந்த அமைச்சர் ரிசைன் பண்ணிருக்காங்க.
பெண்கள் பாதுகாப்புக்கு, குழந்தைகள் பாதுகாப்புக்கு காவல்துறை இருக்கணும்னு நினைக்கிறோம்.
இது இடி வந்து சாதாரணமா ஒரு கடிதத்தை எழுதி இந்த மாதிரி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிங்க.
வெறும் ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்துக்கு பின்னாடி பின்னாடி சுத்துறதுல நமக்கு நம்பிக்கை இல்லை.
கடிதத்தோடு நூத்தி ஐம்பது செலக்டட் கேண்டிடேட் அவங்களுடைய ப்ரூஃப் அட்டாச் பண்ணிருக்கு.
ஆனா இன்னைக்கு காவல்துறையில நம்ம கேட்டது ஒரே ஒரு அனுமதி, ஒரே ஒரு அனுமதி கேட்டோம்.
அதன் பிறகு K N Ravichandran, K N Manivannan, K N நேருனுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் ரெண்டு பேரு, அந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்ல பணிபுரியக்கூடிய நான்கு பேர், ஆறு பேர்த்தினுடைய வாட்ஸ்அப் மொபைல் போனுடைய டிரான்ஸ்கிரிப்ட், அவங்களுக்குள்ள என்ன பேசினாங்க, ஒரு புரோக்கர் கே என் ரவிச்சந்திரன் அவங்ககிட்ட பேசின ரெக்கார்டட் கால், இத்தனை விஷயத்தை கொடுத்து எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு.
அவங்க சொல்ற இடத்துல சொல்ற நேரத்துல நீங்க என்ன கண்டிஷன் போடுறீங்களோ நம்ம செய்யறோம். அவங்க போட்ட கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டோம். அப்படி இருந்தும் அனுமதி கொடுக்கல. இதை பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதுதான் ஜனநாயகம். நான் நான் என்ன தப்பு பண்ணேன்? இங்க இருக்கக்கூடிய மக்களோட நிற்பதற்காக வந்தா கோயம்புத்தூர்ல எது கைது பண்ண வர்றீங்க? தந்தையை ஹாஸ்பிட்டல்ல பார்க்க போனா ஹாஸ்பிட்டல் எது கைது பண்ண வர்றீங்க? இங்க இருக்கக்கூடிய ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்கள் இவங்க ஜனநாயக முறையில் ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தா இவங்களை எது கைது பண்றீங்க?
அதை பத்தி எதுவுமே பேசாம கே என் நேரு அவர்கள் பதில் சொல்றாங்க, இது திராவிட மாடல் ஆட்சியின் மீது பழி சுமத்துறாங்க.
அப்ப இந்த ஊர்ல சட்டம் ஒழுங்கு இருக்கா? நியாயம் இருக்கா? ஒப்புக்கு சப்பானியா காலேஜ் பொண்ணுங்களை ரேப் பண்றவன் எல்லாம் தைரியமா சுத்திக்கிட்டு இருக்கிறான்.
அதனால் முதலமைச்சர் அவர்கள் நேரடியா இதுல உடனடியா தமிழ்நாடு டிஜிபி அவர்களை எஃப்ஐஆர் போட சொல்லணும்.
பெண்கள் மீது கை பண்ண கைது பண்றவன் கை வைக்கிறவன் தைரியமா சுத்திக்கிட்டு இருக்கான்.
ஏன்னா எஃப்ஐஆர் போடப்பட்ட பிறகுதான் இடி களத்துக்கு வர முடியும்.
யாருக்குமே கைது கிடையாது. ஆனா நேர்மையா நாணயமா மக்களுக்காக குரல் கொடுத்த யாராச்சும் அப்பாவி வந்தா கை வைக்கிறீங்கன்னா இங்க ஜனநாயகம் இருக்கா?
இடியை பொறுத்தவரை ஒரு எஃப்ஐஆர் இல்லாம இடி தன்னுடைய விசாரணையை ஆரம்பிக்க முடியாது.
ஜனநாயகம் இல்லையா? இங்க ஆட்சியாளர்கள் மக்களுக்காக இருக்கிறாங்களா இல்ல ஒரு குடும்பத்துக்காக இருக்கிறாங்க?
அதன் அடிப்படையில தான் இடி அவர்கள் செக்ஷன் அறுபத்தாறு அடிப்படையில ப்ரூஃப் கொடுத்து எஃப்ஐஆர் போடுங்கிறாங்க.
இல்ல திருப்பூர் மேயர் ஊழல் செய்ததற்காக மட்டும்தான் உட்கார்ந்து இருக்காரா?
இடிக்கு எஃப்ஐஆர் போடுவதற்கு அதிகாரம் இல்லை.
இல்ல கிராமத்து மக்கள் அவங்களுடைய சுகாதாரம், அவங்க குடிக்கிற தண்ணி, அவங்க வாழ்க்கக்கூடிய வாழக்கூடிய விதம், அதையும் பார்க்கறதுக்காக இருக்கிறார்.
அதன் பிறகு சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் இடி நடவடிக்கை எடுக்கும். ஏன்னா இதுல மணி லாண்டரிங் நடந்திருக்கு. இது எதுவுமே இல்லாம காலையில முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்துல போடுறாரு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பீகார்ல இருந்து தமிழக மக்களை இன்சல்ட் பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டை பத்தி தப்பா பேச.
அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு இவங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை நிறுத்தி நான் மறுபடியும் ஆர்ப்பாட்டம் செய்யத்தான் போறோம். அது வீதி வீதிக்கு ஆர்ப்பாட்டம் இருக்கும். மாநகராட்சி
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பேசினாங்க?
ஆளுகின்ற திராவிட முன்னேற முன்னேற்ற கழக கவுன்சிலர் கூட்டணி கட்சி அவங்க வீட்டு முன்னாடி இருக்கும்.
தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய, தமிழ்நாட்டிலே வேலை பார்க்கக்கூடிய பீகாரை சேர்ந்த இங்கே வேலை பார்க்கக்கூடிய சொந்தங்கள் தமிழ்நாட்டினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் டிஎம்கே அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார்.
நாமளே குப்பலாரியை கொண்டு வந்து விக்னேஷ் அவங்க வீட்டுக்கு முன்னாடி கூட நாமளே கூட கொட்டுவோம்.
திராவிட
நாளையிலிருந்து தினமும் புதுசு புதுசா நடக்கும்.
நம்ம தாம்பரம் பாரத் வித்யாசிரம் ஸ்கூல்ல நவம்பர் இருபத்தி மூணு அன்னைக்கு
அதுக்கு
டக்குன்னு டெலிட் பண்ணி அங்க
சிட்டியோட சோலார்
பொறுப்பு நான் ஏத்துக்கிறேன்.
ஃப்ரேம் வைங்க.
பவர் ஒர்க் ஷாப் நடக்க இருக்கு. இந்த ஒர்க் ஷாப்ல உங்க பசங்களை
நரேந்திர மோடி அவர்கள் பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்ன வார்த்தை இது.
காவல்துறைக்கு இந்த பாடத்தை புகட்டணும். காரணம், ஜனநாயகம் நல்லா இருக்கணும்னா காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியணும், அரசு கொடுக்கக்கூடிய தவறான ஒரு ஆர்டரை ஃபாலோ பண்ணக்கூடாது.
டிஎம்கே அவமானப்படுத்துறாங்கிற ப்ரூஃப் நம்முடைய சமூக வலைதளத்துல அந்த வீடியோவை போட்டு ஹிந்தி சப்டைட்டில் போட்டிருக்கு.
அதுதான் மக்களாட்சி.
நம்ம பிஜேபி தமிழ்நாடு, என்னுடைய சமூக வலைதளம், நம்முடைய நயினார் எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாம்.
ஆனா அரசு கொடுக்கக்கூடிய தவறான ஆர்டரையும் ஃபாலோ பண்றாங்க. நாளையிலிருந்து நாம் யார் என்பதை அவர்கள் உணர்த்துவோம்.
அதுல எப்படி தயாநிதி மாறன் அவர்கள் பீகாரிலிருந்து இங்க பணிபுரியக்கூடியவங்களை மிக மோசமா பேசுறாங்க, டிஆர்பி ராஜா, திரு பொன்முடி, திரு ஆ ராசா, இவங்க எல்லாமே வேறு வேறு காலகட்டத்துல பான்பராக்கு வாயன், டாய்லெட் கட்டுறவங்க, இதை பேசியதைத்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துல பீகாரை சார்ந்த தொழிலாளிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் அவமானப்படுத்துறாங்க.
காவல்துறையை நீங்கள் எதிர்த்து யாரும் கோஷப்பட வேண்டாம். நம்மளுடைய சட்டம் காவல்துறையோட கிடையாது. ஆனா காவல்துறை செய்த தவறுக்கு நாளையிலிருந்து நாமளும் சடுகுடு ஆட்டம் ஆடலாம், திருட போலீஸ் விளையாட்டு விளையாடலாம். ஒரு முறை உணர்ந்து கொண்டால் அவங்க வீதி வீதியா
அதனால் இன்னைக்கு எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர் வழங்கல், இந்த துறையில இவ்வளவு ஆதாரத்தின் அடிப்படையில் இடி கொடுத்திருக்காங்க.
மக்களுக்காக நம்முடைய குரல், நம்முடைய ஆர்ப்பாட்டம் எப்பொழுதுமே தொடரும். அதனால் இந்த நேரத்திலே அமைதியாக, பொறுமையாக இருந்து நிச்சயமா இதுபோல
அதை பற்றி வாயை திறக்காத.
முதலமைச்சரை திசை திருப்புவதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக பொய் பேசுகிறார். இவர் எடுத்திருக்கக்கூடிய சத்திய பிரமாணத்துக்கு எதிராக நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய நடவடிக்கை என்ன? சத்திய பிரமாணத்தை பொறுத்தவரை இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதாக இருக்க வேண்டும், மக்கள் நலனுக்காக இருக்க வேண்டும். ஆனா பிரதமர் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக ஒரு முதலமைச்சர் பொய்ய சொல்றாருன்னா சத்திய பிரமாணத்துக்கு எதிராகத்தான் அவர் நடவடிக்கை இருக்கு. அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். எதுக்கு பொய் பேசிட்டு இருக்கிறார்? இந்த எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழலுக்காக முதல் அட்டன் இது முதல் ஊழல். இதை பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த ஊழல் வந்துருச்சு. திரு சக்கரபாணி அவர்களுடைய துறையில விவசாய பெருமக்கள் இருந்து வாங்கக்கூடிய பேடி நெல், அந்த பேடியை டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர் டிபிசி நேரடியாக கொள்முதல் நிலையத்துக்கு எடுத்துட்டு போறதுக்காக லாரி கான்ட்ராக்ட். அந்த லாரி கான்ட்ராக்ட் மிக தெளிவாக இருக்கு. சப் கான்ட்ராக்ட் கொடுக்கக்கூடாது, ஒரு டன்னுக்கு இவ்வளவு பே பண்ணணும், இந்த லாரியில கொண்டு வந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள வாங்கப்பட்ட நெல்லை கொடுக்கணும். இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அண்ணா அவர்கள் இருந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் குறிப்பாக இந்த பேடி நெல் கொள்முதலை பத்தி பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? நெல் கொள்முதலை சரியா நீ வாங்கல, நீ வாங்கி அதை கொண்டு வர்றக்கே நாற்பத்தி எட்டு நாள் சில இடத்துல ஆயிருக்கு. ஆனா இன்டர்னல் டாக்குமெண்ட் என்ன சொல்லுது? நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல கொண்டு வரணும். அதுவும் ஊழல் செய்து அதுல நூத்தி அறுபது கோடி ரூபாய் அதை இன்னைக்கு நம்முடைய சமூக வலைதளத்துல நம்ம போட்டிருக்கோம். இது சம்பந்தமாக ஏற்கனவே அறப்போர் இயக்கமும் பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு தனியார் பத்திரிகை சம்பந்தமாக விலாவரியாக அதிலே பாதிக்கப்பட்ட லாரி ஓனர், ட்ரக் டிரைவர் அவங்க கிட்ட பேசி விலாவரியாக அதை